வணக்கம். அதிமுக மற்றும் பிஜேபி கூட்டணி தொடர்பாக ஒரு முக்கியமான ரகசியம் கசிந்திருக்கிறது. அதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததால் இருவரும் தனி அணி அமைப்பதில் தீவிரம் காட்டி வராங்க. அதே நேரத்தில் தென் மாநிலங்களில் பாஜக முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் கர்நாடகா, தெலுங்கானாவில் ஓரிரு இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. இதனால வட மாநிலங்களில் தன்னுடைய கவனத்தை பாஜக செலுத்தியது. இதற்காக தென் மாநிலங்களுக்கு கூட நிதி வழங்காமல் வட மாநிலங்களுக்கு அதிக நிதி வழங்கியது குறிப்பிடத்தக்கது. அதோடு மட்டுமல்லாமல் பல கட்சிகளை உடைத்து புதிய கட்சிகளை உருவாக்கி அவர்களை தங்களுடன் இணைத்துக் கொண்டன. குறிப்பாக இந்தியா கூட்டணியில் உள்ள ஒரு சில கட்சிகளை இழுத்து புதிய கூட்டணிக்கு முயன்றனர். ஆனால் அந்த கூட்டணிகளுக்குள் ஒருங்கிணைப்பு இல்லாததால் பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானா ஆகிய மாநிலங்களில் கூட்டணியை இறுதி செய்ய முடியாமல் பாஜக திணறி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் இந்தியா கூட்டணி சார்பில் தொகுதி உடன்பாடு ஏற்பட்டு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. இதனால பாஜகவினர் என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறார்கள். இதனால் தமிழகத்தில் அதிமுக கூட்டணியை புதுப்பிக்க பாஜக மேலிடம் முடிவு செய்ததாக தகவல்கள் வருகின்றன. இதற்காகத்தான் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை கூட கூட்டணியில் சேர்க்காம அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எவ்வளவுதான் அவமானப்படுத்தப்பட்டாலும் கூட்டணிக்காக அவர்கள் ரெண்டு பேரும் பாஜகவினுடைய அலுவலக வாசலில் காத்திருக்கும் நிலைதான் அவர்களுக்கு தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் பாஜகவை எடப்பாடியை சமாதானப்படுத்தும் பணியை மேற்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பாராத நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் நேற்று இரவு எடப்பாடி பழனிசாமியுடைய சென்னை கிரீன்வேல் சாலையில் இருக்கக்கூடிய வீட்டு எண்ணுக்கு தொடர்பு கொண்டிருக்கிறார். டெல்லியில் இருந்து அழைப்பு என்பதால் பழனிசாமி லைனில் வர மறுத்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. மோடியிடம் பேசவும் மறுத்துவிட்டார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் மோடி தரப்பில் இருந்து அதிமுகவினுடைய மூத்த இரண்டு தலைவர்களுக்கு, அதாவது முன்னாள் அமைச்சர்களுக்கு ரெண்டு பேரும் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்று மாலை 6 மணிக்குள் அதிமுக கூட்டணி குறித்த முடிவை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அண்ணாமலை தான் உங்களுக்கு பிரச்சனை, இதனால் மோடியே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொண்டதால் கூட்டணிக்கு நாங்கள் வருகிறோம் என்று வெளிப்படையாக அறிவியுங்கள், உங்களுக்காக நான் எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன், இன்று மாலைக்குள் கூட்டணிக்கான சாதகமான முடிவை தெரிவிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மோடியினுடைய இந்த தகவலை எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக மூத்த தலைவர்கள் ரெண்டு பேர் தெரிவித்திருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இப்போதுதான் சிறுபான்மையினர் நம்மை நம்ப தொடங்கியிருக்கிறாங்க, மேலும் தமிழகத்துக்காக பாஜக எதுவும் செய்யவில்லை, இப்போது பாஜகவுடன் சேர்ந்தால் நாமும் அழிந்து விடுவோம், மக்கள் மீது நம்பகத்தன்மை இல்லாமல் போய்விடும், இதனால் துணிந்து முடிவு எடுத்துள்ளோம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்றும் உறுதியான முடிவை அவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து விட்டார். இந்த தகவலை பாஜக மேலிடத்தில் நீங்களே கூறிவிடுங்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி. இந்த தகவல் பாஜக மேலிடத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட பாஜக மாலை 6 மணி வரை காத்திருக்க முடிவு செய்திருக்கிறது. அதே நேரத்தில் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலையை டெல்லிக்கு வரும்படி மேலிடம் அழைப்பு விடுத்திருக்கிறது. அவரும் தற்பொழுது டெல்லிக்கு போயிருக்கிறார். இதனால டெல்லியில அரசியல் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
அதாவது அதிமுக தற்போது வரை கூட்டணிக்கு வராததால் புதிய அணி குறித்த அறிவிப்பை இன்று மாலை டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக அந்த முடிவை எடுக்கும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இங்க பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோ தனது அணிக்கு புதிய கட்சிகளை சேர்க்கும் பணியை தீவிரப்படுத்தி இருக்கிறார். இதற்காக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையும் தொடங்கியிருக்கிறார். பார்ப்போம் என்ன நடக்குது என்று. நன்றி.